அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த், இலங்கையிலிருந்து. இந்த காணொலியில நாங்க வந்து Canada வை பத்தி பார்க்க போறோம். ஸோ Canada வுல குடியுரிமை பெறணும், Canada வுல சிட்டிசன்ஷிப் எடுக்கணும், Canada வுல ஒரு PR எடுத்துடணும், கனடியன் பாஸ்போர்ட்டை வாங்கிடணும் அப்படின்ற ஆசை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இலங்கை இந்தியாவிலிருந்து நிறைய மக்கள் 2023 24ஆம் ஆண்டு காலப்பகுதியில Canada வுக்குள்ள போயிருக்காங்க. இவ்வளவு காலமும் Canada குடியுரிமை பெறுறதுக்கு இல்லாட்டி Canada வில் போயிட்டு நிரந்தர வதிவிட விசாவை பெறுறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேருக்கு தடையா இருந்த ஒரு விஷயம். அந்த விஷயத்தை கனடிய அரசாங்கம் இப்ப இல்லாம ஆக்கியிருக்காங்க. ஸோ நீங்க எல்லாருமே இலகுவாக உங்களுடைய கனடிய குடியுரிமை பெறுறதுக்கான ஒரு வாய்ப்பை கனடிய அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்குது. ஸோ அதை பத்தின ஒரு காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போது. ரொம்ப நாளைக்கு பிறகு நாங்கள் Canada வை பத்தின ஒரு வீடியோ போடுறோம். கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட காணொலிகள் எங்களுடைய யூடியூப் தளத்திலே நாங்கள் Canada வை பத்தி போட்டிருக்கோம். நீங்க நம்மளோட சேனலுக்கு முதல் முதலா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இலங்கை இந்தியா போன்ற நாடுகள்ல இருந்து Canada வுக்குள்ள நீங்க 2023 24 இந்த காலப்பகுதியில போயிருந்தா இந்த காணொலி ரொம்ப முக்கியமான காணொலியா இருக்கும். இவ்வளவு காலமும் பாத்தீங்கன்னா அதிக அளவான தமிழ் மக்கள் போனோன்னே போயிடக்கூடியது ஒன்டாரியோ மாகாணம் அப்படின்னு சொல்லப்படுற மாகாணம். டொரண்டோ போன்ற நகரங்கள் வந்து இந்த ஒன்டாரியோ மாகாணங்கள்ல தான் இருக்குது. இதை தாண்டியும் பாத்தீங்கன்னா நிறைய மாகாணங்கள் வந்து இருக்குது. என்ன சொல்றது, நியூ புரன்ஸ்விக் இருக்குது, அல்பர்டா இருக்குது, பிரிட்டிஷ் கொலம்பியா இருக்குது, அதே மாதிரி நோவாஸ்கோஷியா இருக்குது. இப்படி நிறைய மாகாணங்கள் வந்து இருக்குது. ஆனா தமிழர்கள் அதிகமாக வந்து விரும்புற மாகாணம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்டாரியோவை தான் விரும்புவாங்க. ஏன்னா அதுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே போய் இருக்கக்கூடிய எங்களுடைய ஈழத்தமிழர்களா இருக்கலாம், இல்லாட்டி உலகை சேர்ந்த மற்ற இடங்களை சேர்ந்த தமிழர்களா இருக்கலாம், எல்லாருமே வாழ்றது அதிக அளவாக இந்த ஒன்டாரியோ மாகாணத்துல தான். ஸோ அதனால எல்லாருமே அதான் விரும்புவாங்க. இவ்வளவு காலமும் பாத்தீங்கன்னா இப்ப சாதாரணமா ஒரு மாகாணத்திலிருந்து அடுத்த மாகாணத்துக்குள்ள போகணும் அப்படின்னு சொன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு தடையான விஷயம். அவ்வளவு இலகுவாக எல்லாராலையுமே வந்து குடிபெயர்ந்து வாழ முடியாது. நீங்க ஒன்டாரியோல வாழ்றீங்கன்னு சொன்னா அங்கதான் வாழலாம், அல்பர்டால வாழ்றீங்கன்னா அல்பர்டாலாம் வாழலாம். அங்க இருந்து இன்னொரு மாகாணத்துக்குள்ள நீங்க குடிபெயர்ந்து போகணும்டா அதுக்கு வந்து கட்டாயமா உங்களுக்கு ஆங்கிலம் இல்லாட்டி பிரெஞ்சு இந்த ரெண்டு மொழியில ஒரு மொழி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அவசியமும் அதற்கான சில சில தகுதிகான விஷயங்களும் இருக்கும். அது எல்லாமே நீங்க இருந்தா மட்டும்தான் அந்த மாகாணங்களை மாற்றி போய் வாழக்கூடிய ஒரு வசதி வந்து இருந்தது. சரி, இப்ப இந்த ஆங்கிலம் பிரெஞ்சு மொழி தான் வந்து இந்த மாதிரியான மாகாணங்களை நாங்கள் பாவிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த ஆங்கில மொழி பிரெஞ்சு மொழியில பார்க்கும்போது பிரெஞ்சு மொழி அப்படின்றது எப்படியுமே இந்திய இலங்கை தமிழர்களுக்கு ரொம்ப ஒரு கடினமான விஷயமா இருக்கும். அதனால எல்லாரும் தேர்வு செய்யறது இந்த IELTS அப்படின்னு சொல்லப்படுற ஆங்கில தேர்ச்சி சம்பந்தப்பட்ட காணப்படுற ஒரு விஷயத்தான் சேருவாங்க. இந்த IELTS அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா international English language testing system. உங்களுடைய ஆங்கில புலமையை தேர்ச்சியை காட்டுறதுக்கான ஒரு பரீட்சை ஒன்று நடக்கும். இந்த IELTS வந்து நீங்க பாஸ் பண்ணி தேவைப்படுற பேண்டை காட்டணும். அப்படி இல்லைன்னா அந்த பிரெஞ்சு மொழியில நீங்க உங்களுக்கு வந்து ஒரு புலமை இருக்கணும் அப்படின்றதான் தேவைப்பட்டது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு சொல்றது மாகாணம் சார்ந்த சில சில திட்டங்கள் இல்லாட்டி அவங்களால கொண்டு வரப்படுற விஷயங்கள். என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஒரு மாகாணத்திலையும் பார்த்தீங்கன்னா சனத்தொகை வித்தியாசப்படும். சில மாகாணங்கள்ல அதிகமான சனத்தொகை வாழ்றது, அதிகூடிய சனத்தொகை வாழ்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்டாரியோ மாகாணத்தை சொல்லுவாங்க. இதே மாதிரி சில மாகாணங்கள்ல குறைந்தளவான மக்கள் வாழ்றது, அது வந்து பார்த்தீங்கன்னா நோவாஸ்கோஷியா, அதே மாதிரி அல்பர்டா, புருன்ஸ்விக் அப்படின்னு சொல்றது ஒன்டாரியோட ஒப்பிடும் போது பார்க்கும்போது மிக குறைவான மக்கள் வாழ்றது. ஸோ இப்படியான திட்டங்களை என்னத்துக்காக இந்த கனடிய அரசு கொண்டு வராங்க, இந்த மாகாணங்கள் சார்ந்த திட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல இவ்வளவு சனத்தொகை போய் ஒரு இடத்துல குமிஞ்சு அந்த இடத்த வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற சனத்தொகை அதிகூடிய தன்மையில காணப்படுறதை விட மக்கள் இல்லாம மக்கள் குறைவா வாழக்கூடிய மாகாணங்களுக்கு மக்கள் போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் அரசாங்கம் இதற்காக இருந்தக்கூடிய அந்த IELTS கட்டாயமா உங்களுக்கு வந்து இத்தனை பேண்ட் ஸ்கோர் இருக்கணும், 10க்கு நீங்க 6 எடுத்திருக்கணும், 10க்கு நீங்க 8 எடுத்திருக்கணும் அப்படின்ற அந்த IELTS சம்பந்தப்பட்ட உங்களுடைய அந்த மொழி சார்ந்த விஷயத்தை வந்து இனி தேவையில்லை. இது இல்லாமலே நீங்க வந்து இந்த ஒன்டாரியோ மாகாணத்திலிருந்து அல்பர்டாவா இருக்கலாம், இல்லாட்டி நியூ பிரின்ஸ்விக்கா இருக்கலாம், இல்லாட்டி நோவாஸ்கோஷியாவா இருக்கலாம், எந்த மாகாணத்துக்கும் இந்த IELTS அப்படின்ற இந்த ஆங்கில புலமை தேவைப்படுற விஷயம் இனி தேவையில்லை அப்படின்னு சொல்லி கனடிய அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து உண்மையிலேயே எங்களுடைய தமிழர்கள், இலங்கை இந்திய தமிழர்களுக்கு மிகவுமே ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த விஷயத்தை நாங்கள் எல்லாரும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத தான் நாங்கள் இப்போ பேச போறோம். ஏன் நீங்க இதை பயன்படுத்தணும் அப்படின்றத கேட்போம். ஒன்டாரியோ நல்ல மாகாணம், தமிழர் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க, அப்ப நாங்களும் இங்கேயே இருந்தா நல்லது தானே அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். என்ன விஷயம்டா, இப்போ ஒன்டாரியோல பாத்தீங்கன்னா அதிக அளவான சனத்தொகை, அதிக மக்கள் அங்க வாழ்றாங்க. அந்த இடத்துல நீங்க ஒரு குடியுரிமை பெறணும்னா உங்களுக்கு நிறைய தகுதிகள் இருக்கணும். ஆங்கில புலமையா இருக்கலாம், கல்வி தகமையா இருக்கலாம், உங்களுடைய மனைவிக்கு வந்து கல்வி தகமையா இருக்கலாம், அவங்களுடைய தொழில் அப்படின்னு நிறைய வந்து விஷயங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அந்த மாகாணத்துல நீங்க வந்து ஒரு குடியுரிமையை பெறணும்னு சொன்னா. பட் இதே விஷயத்த நீங்க வந்து நியூ புரன்ஸ்விக்லயோ நோவாஸ்கோஷியாலேயோ அல்பர்டா போன்ற மற்றைய மாகாணங்களுக்கு போகும்போது அங்க வந்து சனத்தொகை குறைவாக இருக்கும். ஸோ அதனால அந்தந்த மாகாணங்களுக்கு தனித்தனியாகத்தான் அந்த குடியுரிமை திட்டங்கள் PNP provincial nominee programs சொல்லக்கூடிய அந்த ப்ரோக்ராம்ஸ் மூலமாக உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் தரதா இருக்கலாம், வேலை வாய்ப்புகளா இருக்கலாம் அப்படின்றது தனித்தனியாக அந்த மாகாணம் சார்ந்ததாக தான் இருக்குது. ஸோ இப்படி மாகாணம் சார்ந்ததா இருக்கும்போது நீங்க இப்படியான ஒரு சனத்தொகை குறைந்த ஒரு மாகாணத்துக்குள்ள போய் அங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, அங்க குடிபெயர்ந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இலகுவாக 1-2 வருடங்களுக்குள்ள உங்களுடைய குடியுரிமை, அதாவது நிரந்தர வதிவிட விசாவை, பெர்மனன்ட் ரெசிடென்ட்டை வந்து நீங்க வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது இப்ப ரீசெண்டா விசிட் விசாவா இருக்கலாம், இல்லாட்டி நீங்க வந்து ஒர்க் பெர்மிட்டா இருக்கலாம், இல்லாட்டி ஸ்டூடெண்ட் விசாவா இருக்கலாம், ஏதோ ஒரு விசால நீங்க Canada க்குள்ள போன ஒரு தமிழர் அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே ஒரு இலகுவான வழி. இந்த வழியை நீங்க பயன்படுத்தி நீங்க இருக்கக்கூடிய ஒன்டாரியோ மாகாணத்திலிருந்து மற்றைய சனத்தொகை குறைந்த மாகாணங்குள்ள போனீங்கன்னு சொன்னா இலகுவாக உங்களோட விசாவை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லாமல் கொண்டு வரேன். இருந்தாலும் நீங்க புதுசா போன ஒருத்தர் இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மற்றைய மாகாணங்களுக்கு நீங்க போனீங்கன்னா இலகுவாக உங்களுக்கு நிரந்தர குடியுரிமை கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து அங்க இருக்கக்கூடிய லோயர்ஸா இருக்கலாம், இல்லாட்டி ஏற்கனவே போய் கணவரிடம் வாழக்கூடியவங்களா இருக்கலாம், இல்லாட்டி அங்க இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது ஒரு கன்சல்டன்சிஸா இருக்கலாம், எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் டொரண்டோ, இந்த ஒட்டாவா, இந்த நகர்ப்பகுதிகளிலிருந்து வெளியே வந்து நோவாஸ்கோஷியா, வான்கூவர், ஏனைய மாகாணங்கள் எல்லாத்துலேயும் போய் நம்ம போய் இருந்து அங்க வேலை செஞ்சு அங்க வரக்கூடிய இந்த ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராமுக்கு நாங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஈஸியா எங்களால் குடியுரிமை எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே சொல்றாங்க. அதாவது இந்த குடியுரிமை இல்லாட்டி இந்த நிரந்தர வதிவிடம் பெறணும் அப்படின்றத பத்தின அறிவு கொண்ட எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் நாங்க மற்றைய மாகாணங்களுக்கு போகணும் அப்படின்றது. ஸோ ரீசெண்டா 2023-24 போகக்கூடிய எங்களுடைய ஈழத்தமிழர்களா இருக்கலாம், இல்லாட்டி Canada வுக்கு போன தமிழ் மக்கள் யாராக இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய விஷயம் டொரண்டோல தான் இருக்கணும், அந்த இடத்துல தான் வந்து நீங்க உங்களுக்குரிய என்ன சொல்றது ஒரு சிட்டிசன்ஷிப்பை பெறுறதுக்கான முயற்சி எடுக்கணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்க அங்க இருந்துகிட்டு மற்றைய மாகாணங்கள் நோவாஸ்கோஷியாவா இருக்கலாம், வான்கூவரா இருக்கலாம், இல்லாட்டி லப்ரோடரா இருக்கலாம், அந்த மாதிரியான மற்ற மற்ற மாகாணங்களுக்கு போனீங்கன்னு சொன்னா அங்க நடக்கக்கூடிய இந்த ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராம்ஸ்ல இலகுவா நீங்க உள்வாங்கப்படலாம். இலகுவாக உங்களுக்கு வந்து அங்க வந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த விஷயத்தை நீங்க கருத்துல கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச காலம் டொரண்டோல இருந்து தள்ளி வெளியே போய் மற்ற மாகாணங்களுக்கு போனீங்கன்னா அங்க நடக்கக்கூடிய மாகாணம் சார்ந்த அந்த குடியுரிமை வரக்கூடிய திட்டங்கள்ல நீங்க உங்களோட பேரையும் அப்ளிகேஷனை போட்டீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கும் வந்து குடியுரிமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படும் அப்படின்ற ஒரு தகவலை இப்ப சொல்லிக் கொள்றோம். நீங்க நம்மளோட சேனலுக்கு முதல் முதலா வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.